எல்லோருக்கும் வணக்கம். அஸ் அ ரீட்டைல் ட்ரேடர் மார்க்கெட்டை எப்படி அப்ரோச் பண்ணுவாங்க, அவங்க மார்க்கெட்டில் எப்படி பெரும்பாலும் லாஸ் பண்ணுறோம், இதை சாதகமாக பயன்படுத்தக்கூடிய ஆப்ரேட்டர்ஸ் ஆர் இன்ஸ்டிடியூஷனல் அவங்க எப்படி அவங்களுடைய ட்ரேடிங் ஸ்டைல் இருக்கும், இதை பற்றி தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து ஒரு லைவ் எக்ஸாம்பிளோட பார்க்குறோம். பொதுவாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு இன்னைக்கு மார்க்கெட்டை எடுத்துக்கோங்க, நீங்களே செக் பண்ணி பார்க்கலாம். மார்க்கெட் மார்னிங் ஓப்பன் ஆகும்போது கேப் டவுன், லாஸ்ட் 2 டேஸாக ஒரு பெரிய மூமெண்ட் இல்லை, அப்படியே கண்டினியூஸாக ஒரு டோஜி பேட்டர்னில் தான் ஃபார்ம் ஆச்சு. மார்க்கெட் பொதுவாக ஒரு உச்சத்தில் போயிட்டு வால்யூமே இல்லாத அகைன் ஒரு கேப் டவுன் ஆச்சுன்னா ஸ்ட்ராங்காக கீழே ஃபால் ஆகும் தான் அர்த்தம். இன்றைக்கும் அதே போல தான் மார்க்கெட் வந்து கேப் டவுன் ஆச்சு, ஓப்பன் ஆனதுலேருந்தே கீழே ஃபால் ஆகிட்டு இருக்கு. அப்போ ட்ரேடர்ஸுடைய மைண்ட் செட் எப்படி இருக்கும்? கண்டினியூஸாக கேப் டவுன் அகைன் ஃபால் ஆகுது, அப்போ செல் பண்ணணும்னு தான் தோணும். பெரும்பாலான ரீட்டைல் ட்ரேடர் மார்க்கெட் வந்து டைரக்ஷனை நோக்கி தான் ட்ரேடு எடுப்பாங்க. கீழே ஃபால் ஆச்சா செல் எடுப்போம். மார்க்கெட் நல்லா மேலே ரைஸ் ஆகுதா, கண்டினியூஸாக க்ரீன் கலர் கேண்டில் ஃபால் ஆகி ரைஸ் ஆகிட்டு இருக்கா, பை பண்ணுங்கிற ஒரு இன்டென்ஷன் நம்ம மைண்ட் தோணும், பை பண்ணுவோம். ஆனால் பெரும்பாலும் நம்ம பை பண்ணதுக்கப்புறம் தான் மார்க்கெட் கீழே ஃபால் ஆகும். அதே போல தான் ஓப்பன் கேப் டவுன், மார்க்கெட் கீழே ஃபால் ஆகுது, ஒரு 10 பாயிண்ட் இல்லை 20 பாயிண்ட் கிடைக்காதா அப்படின்ட்டு நம்ம செல் பண்ணுவோம். ஆனால் மார்க்கெட் கொஞ்சம் தூரம் கீழே ஃபால் ஆன உடனே திருப்பியும் வந்து மேலே ரைஸ் ஆகும். அப்போ ஆப்ரேட்டர்ஸ் இதை சாதகமாக பயன்படுத்தி ஆப்ரேட்டர்ஸ் உடைய என்ட்ரி எப்படி இருக்கும்னா, நல்லா நம்மளை எல்லாத்தையும் செல் பண்ண வச்சு மார்க்கெட்டை கீழே இறக்கி செல் பண்ண வச்சு சடனாக வந்து மேலே ஏற்றுவாங்க. அப்போ 10,000 கோடி, 20,000 கோடி, 50,000 கோடின்னு ட்ரேட் பண்ணக்கூடிய ஆப்ரேட்டர்ஸ் வேற வேற இடத்துல இருந்து வால்யூம் ஹை வால்யூம்ல பண்ணும்போது அவங்க தான் மார்க்கெட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஸோ மார்க்கெட்டுடைய டைரக்ஷன் அவங்களுடைய கையில் இருக்கு. இப்போ இன்னைக்கு எடுத்துக்கோங்க, மார்க்கெட் கீழே ஃபால் ஆகுது. நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணது வேவ் லெவல் வந்து டேர்னிங் பாயிண்ட், இந்த ஆப்ரேட்டர் எங்கே என்ட்ரி பண்ணுவாங்கிற டேர்னிங் பாயிண்ட்டை ப்ரிடிக்ஷன் பண்ணி மார்க்கெட்டு டவுன் ட்ரெண்டில் கீழே ஃபால் ஆகுது, கேப் டவுன் ஆகி ஃபால் ஆகுது, சைட்வேஸ் அப் ட்ரெண்டாக தான் இருக்குங்கிறத 9:26க்கே ப்ரிடிக்ட் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லை, எந்த பர்டிகுலர் இடத்துல இருந்து மார்க்கெட் சப்போர்ட் எடுத்து திரும்பும் 24,490, அதாவது இந்த ஜோன் 24,490, இந்த ஜோனில் இருந்து மார்க்கெட் திரும்பிடும். 490லேருந்து 480. இதுதான் என்னோட ப்ரிடிக்ஷன். மார்க்கெட் டவுன் ஆனால் கூட இது இன்னும் இன்னைக்கு ப்ரிடிக்ஷன் மட்டும் இல்லை, இந்த வாரத்தினுடைய ஸ்டார்டிங்லேயே நம்ம வந்து அனலைஸ் பண்ணியிருக்கிறோம்.
24,150லேருந்து 24,200ங்கிறது ஸ்ட்ராங்கான ஒரு சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகுது. நிஃப்டியை பொறுத்தளவுக்கு சப்போர்ட்டுங்கிறது இன்கேஸ் கீழே ஃபால் ஆச்சுன்னா சப்போர்ட்டுங்கிறது 24,200. அப்சைடில் ரெசிஸ்டன்ஸ். இந்த ரேலி வந்து டுவோர்ட்ஸ் மெயின் திங் வந்து இந்த ரேலி டுவோர்ட்ஸ் 24,850 வரைக்கும் அப்சைடில் வந்து ரைஸ் ஆகலாம். அதுக்கப்புறம் தான்.
அதுக்கப்புறம் தான் மார்க்கெட் வந்து ஃபால் ஆகுங்கிறத ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி 24,837 வரைக்கும் ரைஸ் ஆயிருக்கு. நம்ம ப்ரிடிக்ஷன் பண்ணது வந்து எந்த ப்ரைஸில் 24,500ல் இருக்கும்போது ப்ரிடிக்ஷன் பண்ணியிருக்கிறோம். 24,837 வரைக்கும் இந்த வாரம் மட்டுமே ரைஸ் ஆயிருக்கு. சரி, இன்னைக்கு இன்ட்ராடேக்கு வந்து வருவோம். இந்த லெவல் வந்து கணிச்சிருக்கோமா? சரி, இதுக்கு அடுத்து என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்க்கெட் கீழே தான் ஃபாலோ ஆகுது பாருங்க, கண்டினியூஸாக கீழே ஃபாலோ ஆகுதா? அகெயின் அந்த சப்போர்ட் லெவலுக்கு கொஞ்சம் பிஃபோராகவே மார்க்கெட் வந்து எடுத்து சப்போர்ட் எடுத்து மார்க்கெட் மேலே ரைஸ் ஆகுது பாருங்க. அப்போ இந்த இடத்துல இங்கே பாருங்க, மார்க்கெட்டு கம்ப்ளீட்டாக ஃபால் ஆகி நம்மளை எல்லாத்தையும் செல் பண்ண வச்சு பர்டிகுலராக இந்த இடத்துல இருந்து ஒரு 10 நிமிஷத்தில், இது 5 நிமிஷம் டைம் ஃப்ரேம் வச்சுருக்கேன், ஜஸ்ட்டு 10 நிமிஷத்தில்
ஜஸ்ட் 10 மினிட்ஸில் கிட்டத்தட்ட ஒரு 130 பாயிண்ட் வரைக்கும் ரைஸ் ஆயிருந்தது. 24,516லேருந்து 24,650 வரைக்குமே ரைஸ் ஆயிருந்தது. ஸோ இந்த மாதிரி தான் ஆப்ரேட்டர்ஸுடைய என்ட்ரி சடனாக இருக்கும். அதுவும் ஒரு பர்டிகுலர் இடத்துல அவங்க வந்து நம்மளை எல்லாரையுமே செல் பண்ணையோ இல்லை நம்மளை எல்லாரையும் பை பண்ண வச்சு ஒரு பர்டிகுலர் இடத்துல சடனாக வந்து மார்க்கெட்டை கீழே ஃபால் பண்ணுவாங்க. நம்மளை எல்லாரையுமே கண்டினியூஸாக ஸ்லோவாக செல் பண்ண வச்சு ஒரு பர்டிகுலர் இடத்துல சடனாக வந்து ரைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி சடன் ஸ்பைக் வந்து மார்க்கெட்டில் ஹை வால்யூமில் வருது. ஸோ இந்த மாதிரி ஸ்பெக்குலேஷனை தவிர்க்கிறதுக்கு தான் ரீசண்டாக ஒரு 2 மந்த்து பிஃபோராக செபி வந்து அவங்களுடைய மெம்பர்ஸ்க்கு வந்து ஒரு ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஸ்பெக்குலேஷனை தவிர்க்கிறதுக்கு என்னென்ன நம்ம வந்து வழிவகுக்கலாம், என்னென்ன புதிய ரூல்ஸ் வந்து கொண்டு வரலாம், இதை தவிர்க்கிறதுக்கு வேறு என்ன ஆக்டிவிட்டீஸில் நம்ம வந்து சேஞ்ச் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் அந்த கமிட்டி ஃபைனலைஸ் பண்ணி ஒரு 6 நியூ ஐடியா வந்து சொல்லியிருந்தாங்க. இது இன்னும் வந்து செபினால் அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படலை. ஏன் அப்படின்னாக்கா நியூஸ் சேனல், எல்லா பப்ளிக் நியூஸ் சேனல்லையும் இந்த அவங்க பரிந்துரைத்த அந்த 6 வேஸ் வந்து 6 நியூ ஐடியாஸ் வந்து வந்திருக்கு. பட் இதை வந்து செபினுடைய சேர்மன் தான் இந்த ரூலில் எதை எடுத்துக்கிறது, எதை வந்து கம்மி பண்ணுறது, எதை ஃபைனலைஸ் பண்ணி வெளியிடுறது அப்படிங்கிறத செபினுடைய சேர்மன் தான் தீர்மானிக்கணும். கூடிய சீக்கிரத்தில் வந்து அது வரும். அது வந்தோன்னா கொஞ்சம் வால்யூம் கம்மியானா கூட இந்த மாதிரி சடன் ஸ்பைக், இந்த மாதிரி சடன் ஸ்பெக்குலேஷனை வந்து கொஞ்சம் குறையும் மார்க்கெட்டில். ஃபைன். இந்த மாதிரி ட்ராப் எப்போதுமே அதிகமாக இல்லைனாலும் இந்த மாதிரி ட்ராப் வந்துக்கிட்டு தான் இருக்கும். பொதுவாக ஒரு ரீட்டைல் ட்ரேடர் வந்து மார்க்கெட்டுடைய அந்த டேர்னிங் பாயிண்ட்டை வந்து ஐடென்டிஃபை பண்ணணும். மார்க்கெட்டுடைய கண்டினியூஸாக மார்க்கெட் ரைஸ் ஆகுதா அப்படியே போயிட்டே இருக்காது. மார்க்கெட்டுங்கிறது ஏற்றம் இறக்கம் உள்ளது தான். ஒரு ரீட்டைல் ட்ரேடர் இதுலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா
ஒரு டீசென்ட் ப்ராஃபிட்னா மார்க்கெட் அவங்களோட அப்ரோச் வந்து மெயின் திங். எங்கே ஓவரால் ட்ரெண்ட் அப் ட்ரெண்டாக இருக்கா, அப்போ பெஸ்ட்டு எங்கே சப்போர்ட் எடுக்கும். ஓவரால் ட்ரெண்டு டவுன் ட்ரெண்டாக இருக்கா, பெஸ்ட்டு எங்கே ரெசிஸ்டன்ஸ் எடுக்கும். அப்போ அந்த டேர்னிங் பாயிண்ட்டை முன்கூட்டியே தெரிஞ்சு நம்மளும் அந்த டேர்னிங் பாயிண்ட்டுக்காக வெயிட் பண்ணி என்ட்ரி பண்ணும்போது இதுலேருந்து இந்த ட்ராப்லேருந்து நம்ம தப்பிக்கலாம்.
ஸோ here after நிஃப்டினுடைய மூவ்மெண்ட் எப்படி இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். ஓவரால் ட்ரெண்ட் வந்து இந்த ட்ரெண்ட் அதனுடைய டார்கெட் ரீச் ஆயிருக்கு. 24,800 850ங்கிறது இந்த ட்ரெண்டுடைய டார்கெட். ஸோ ஒரு target level wave level reach ஆகும்போது மார்க்கெட்டில் ப்ராஃபிட் புக்கிங் வந்து நடக்கும். இங்கே பை பண்ணவங்க எல்லாம் இங்கே ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அண்ட் மோர் ஓவர் பட்ஜெட் வந்து கமிங் டியூஸ்டே வந்து பட்ஜெட் வந்து இருக்குது. ஜூலை 22 வந்து பட்ஜெட் வந்து இருக்குது. இன்னும் ஒரு 2 ட்ரேடிங் செஷன் தான். கண்டிப்பாக ஒரு பெரிய ஈவெண்ட் வர்றதுக்கு பிஃபோராக மார்க்கெட்டில் சம் ப்ராஃபிட் புக்கிங் நடக்கும். ஏன்னா அந்த ஈவெண்ட்டில் பாசிட்டிவும் இருக்கலாம், நெகட்டிவும் இருக்கலாம். ஸோ இது வரைக்கும் ப்ராஃபிட் எடுத்தவங்க இந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்கான சான்சஸ் வந்து அதிகம். அப்படி பார்க்கும்போது மார்க்கெட் இங்கேருந்து நெக்ஸ்ட் சப்போர்ட்டுங்கிறது டுவோர்ட்ஸ் 24,450, 460. ஃபர்தராக இதை உடைக்கும் போது 24,130. ஓகே, இதை உடைச்சது அப்படின்னா 24,130 தான் வந்து நிற்கும். நான் இன்னைக்கு செக்டாரை பற்றியோ ஸ்டாக்ஸை பற்றியோ அனலைஸ் பண்ணல. குறிப்பாக ஸ்விங் ட்ரேடர்ஸ் நிஃப்டி வந்து ஒரு நமக்கு பெஞ்ச் மார்க் மாதிரி. 24,800, 850 ரீச் ஆயிருக்கா, ஒரு பெரிய ஈவெண்ட் வரப்போதா, பெட்டர் நீங்கள் சேஃபாக நாளைக்கு வந்து இந்த வாரத்தினுடைய last trading session profit book பண்ணுறது நல்லது. இதுதான் என்னுடைய அட்வைஸு. இதை வந்து நீங்கள் அட்வைஸாக எடுத்துக்கிட்டனாலும் ஒரு என்னுடைய ஒரு அலர்ட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க நம்ம subscribers. Thank you all of you. Next வீடியோவில் பட்ஜெட்டை பற்றி போஸ்ட் பண்ணலான்னு ஒரு ஐடியா இருக்குது. நீங்கள் அந்த பட்ஜெட்டில் உங்களுக்கு என்ன மாதிரி எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது, எந்த செக்டாரை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம், ஸோ இதை பற்றி நீங்கள் போஸ்ட் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.